அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சேனைக்கிழங்கு வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கும்போது சிக்கன் 65 மாதிரியே இருக்குல்லங்க. பார்க்கும்போது மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிடும்போதும் அதே ருசியாக அதோட டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சேனைக்கிழங்க முக்காசி நம்ம வந்து புளிக்குழம்புல போட்டு தான் நம்ம செய்வோம். புளிக்குழம்புல வந்து கிழங்கு போட்டால் சேனைக்கிழங்கு அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பக்கோடா மாதிரி சிக்கன் 65 மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருணக்கிழங்குடைய தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கட் பண்ணும்போது தண்ணியிலே போட்டு வச்சுடுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க பீஸ் பீஸாக. நிறையா மண் இருக்குங்க அந்த தோல் மேலே, அதனால் நல்லா 3 தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக விடுங்க. அந்த சேனைக்கிழங்க ரொம்பவும் வேக விட்டு குழையிற மாதிரி ஆக்கிடாதீங்க, கொஞ்சம் மீடியமாக வெந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து ஆறின உடனே நான் எடுத்து பார்க்குறேன். ஒரு மீடியமாக வெந்திருக்குங்க, ரொம்ப வேகலைங்க. லைட்டாக மீடியமாக வெந்தாலே போதும். இப்போ அந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த உடனே இப்போ இதில் போட்டு மசாலா போட்டு ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு ஹாஃப் பாக்கெட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரவிக்கோங்க. இதில் ஒரு அரை எலுமிச்சைப்பழம் புழிஞ்சி விட்டு நல்லா பிசைஞ்சி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிட்ட அப்புறம் நம்ம இதை எடுத்து எண்ணெயில் போட போகிறோம். நல்லா ஊறி இருந்தால் தாங்க உப்பு மிளகாய்த்தூள்லாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு இருக்கும், கறி டேஸ்ட்டுக்கு இருக்கும். இப்போ எண்ணெயில் போட போகிறோம். இப்போ எண்ணெயை வந்து சூடான உடனே சிக்கன் 65 எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க ஃப்ரை பண்ணணும். ஆல்ரெடி நம்ம பாதி பாயில் பண்ணிட்டோம் அந்த இதுக்கு சேனக்கிழங்க. ஸோ ரொம்ப நேரம் வேக வேணும்னு அவசியம் கிடையாதுங்க. கலர் சேஞ்ச் ஆகுமே பாதி வந்துருச்சுன்னு அர்த்தங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள் அந்த இதோட கிழங்கோட. இப்படி ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்குங்க அந்த கிழங்கு சாப்பிடும்போது. கடையிலலாம் சிக்கன் 65 கொடுக்கும்போது இந்த மாதிரி கருவேப்பிலலாம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. ஸோ கடையில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். பொதுவாகவே சேனக்கிழங்குனாலே அரிப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்க. அதை நீங்கள் இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக விட்டு அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டாலே அந்த அரிப்புலாம் ரிமூவ் ஆகிடுங்க. அதுக்கு மேலே நம்ம எலுமிச்சப்பழம் புளியிறனால ஒரு சொட்டு கூட அதில் அரிப்பு இருக்காதுங்க. சாப்பிடும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி ருசியில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சேனக்கிழங்குன்னே சொல்ல நம்ம சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தாங்க வித்தியாசம் தெரியும், பார்த்தாலே தெரியவே தெரியாது. இது குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது சிக்கன் தான் பொரிச்சு வச்சுருக்காங்கன்னு நினச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த சேனக்கிழங்குல நிறைய சத்துக்கள் நிறைஞ்சே இருக்குங்க.
கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்னும் நான் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு மிளகுத்தூள் அதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். இன்னும் காரமாக சேர்த்து சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி மிளகுத்தூளை சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட நீங்கள் அதில் மட்டன் மசாலா இல்லை மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து கூட நீங்கள் இன்னும் சாப்பிட்லாம், இன்னும் ருசியாக இருக்கும். அது காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மிளகுத்தூள் மட்டும் லைட்டாக சேர்த்துட்டு சாப்பிடுங்க.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.